கடவுள் முருகனின் ஆசியோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தர்ஸ்டே, குரோதி மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழன் ஜனவரி. இன்று திருவோண விரதம். நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று அதிகாலை நான்கு இரண்டு வரை துவிதியை, பின்பு திருதியை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. ராகுகாலம் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் ஆறு டு ஏழரை, குளிகை ஒம்பது டு பத்தரை, சூலம் தெற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் கவலை, மிதுனம் விருப்பம், கடகம் சிக்கல், சிம்மம் இன்பம், கன்னி போட்டி. பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். துலாம் தெளிவு, விருச்சிகம் பரிசு, தனுசு இரக்கம், மகரம் பெருமை, கும்பம் ஆதாயம், மீனம் செலவு. கணிதவியாளர் எஸ் ஆர் ஸ்ரீனிவாச வரதன் பிறந்த தினம். நினைவு நாள் விடுதலை போராட்ட வீரர் லட்சுமண ஐயர் நினைவு தினம். இன்றைய பொன்மொழி: வேதனைகளை ஜெயித்துப்பார், அதுவே ஒரு சாதனையாகும். உன் தேடல்களின் வழியே உன் பயணங்களின் விழி. தோல்வி அறிந்து வாழ்வை அறிந்து தொடர்ந்து பயணி. வழியில் தேடலை மட்டும் ஒருபோதும் விட்டுவிடாதே. எதிர்ப்பு இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்யுங்கள். உங்களை விட அழகானவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை. ஒரு குட்டி கதை. வவ்வாலும் கீரியும். ஒரு சமயம் கீரியொன்று ஒரு வவ்வாலின் மீது பாய்ந்து பிடித்து அதை கொல்ல முயன்றது. ஆனால் வவ்வால் தன்னை கொல்லாமல் உயிரோடு விட்டு விடும்படியாக கீரியிடம் மன்றாடியது. ஆனால் கீரியோ, முடியாது, நான் எப்போதுமே பறவைகளிடம் இரக்கம் காட்டுவது கிடையாது, இயற்கையிலேயே பறவைகள் என் விரோதி என்று கூறியது. ஆனால் நான் ஒரு பறவை அல்ல என்று கத்திய வவ்வால், இதோ என்னுடைய உடலை பார், நான் ஒரு சுண்டெலி என்பது உனக்கு தெரியவில்லையா என்று தந்திரமாக கூறியது. அதை கேட்டதும் வவ்வாலை கீரி தன் பிடியிலிருந்து விட்டுவிட்டது. வவ்வாலும் மரண பிடியில் இருந்து உயிர் பிழைத்து சந்தோஷமாக பறந்து சென்று விட்டது. சில காலத்திற்கு பிறகு துரதிருஷ்டவசமாக மற்றொரு கீரியின் பிடியில் வவ்வால் விழுந்து விட்டது. என்னை கொன்றுவிடாதே, என் மீது கருணை காட்டு என்று வவ்வால் கத்தியது. முடியாது, ஒரு சுண்டலிக்கு நான் இரக்கம் காட்டவே மாட்டேன், சுண்டலிகள் என் ஜென்ம விரோதிகள் என்றது கீரி. நான் ஒரு சுண்டலி அல்ல என்று வியப்புடன் கூறிய வவ்வால், என்னுடைய இறக்கையிலிருந்தே நான் ஒரு பறவை என்பது உனக்கு தெரியவில்லையா என்றது. தந்திரமாக இப்படியாக அது இரண்டாவது தடவையும் உயிர் தப்பி பிழைத்து விட்டது. சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற்போல் சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனமாகும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.